செங்கம் அருகே மாவட்ட எல்லை சோதனை சாவடியில் டாடா ஏஸ் வாகனத்தின் மூலம் பெங்களூரிலிருந்து கடத்தி வரப்பட்ட சுமார் 216 மதுபான பாக்கெட்டுகளை மேல்செங்கம் காவல்துறையினர் அதிரடியாக பறிமுதல் செய்தனர். தமிழகம் முழுவதும் கொரோனா நோய் தொற்று காரணமாக ஊரடங்கு அமலில் உள்ளதால் தமிழகம் முழுவதும் அரசு மதுபான கடை மூடப்பட்டுள்ளது. இதனால் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கர்நாடகா மாநிலத்திலிருந்து பாக்கெட் மதுபானங்கள் அதிக அளவில் தமிழகத்திற்கு கொண்டு வரப்பட்டு அதிக லாபம் ஈட்டி வருவதாக பல குற்றச்சாட்டுகள் எழுந்து வந்த நிலையில் thiruvanamalai மாவட்டம் செங்கம் அருகே உள்ள ஆனந்தவாடி பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள மாவட்ட எல்லை சோதனை சாவடியில் மேல்செங்கம் காவல் ஆய்வாளர் செங்குட்டுவன் தலைமையிலான காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது கர்நாடக மாநில பதிவு எண் கொண்ட டாடா ஏஸ் அதிவேகமாக வந்து கொண்டிருந்ததை கண்ட காவல்துறையினர் அதனை தடுத்து ஓட்டுநரிடம் விசாரணையில் ஈடுபட்டனர். அப்போது போலீசாரின் விசாரணையில் முன்னுக்கு பின்னாக ஓட்டுநரின் பதில் இருந்ததால் சந்தேகமடைந்த காவல்துறையினர் வாகனத்தை தீவிரமாக சோதனை செய்தனர். அப்போது டாடா ஏஸ் வாகனத்தின் மேற்கூரையில் சுமார் 816 கர்நாடக மாநில பாக்கெட் மதுபானங்கள் இருந்ததைக் கண்ட காவல்துறையினர் மதுபான பாக்கெட்டுகளை பறிமுதல் செய்து ஓட்டுநரை கைது செய்தனர். அதன் பிறகு கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட டாடா ஏஸ் வாகனத்தையும் பறிமுதல் செய்த மேல்செங்கம் காவல் ஆய்வாளர் செங்குட்டுவன் மேல்செங்கம் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்டார். அப்போது கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் சங்கமம் கொல்லை பகுதியைச் சேர்ந்த அஜித் என்பவர் கர்நாடக மாநிலத்தில் இருந்து குறைந்த விலைக்கு மதுபான பாக்கெட்டுகளை கொண்டு சென்று அதிக லாபத்திற்கு விற்பனை செய்ய எடுத்து வந்ததாக போலீஸ்காரரின் விசாரணையில் தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து அஜித் மீது வழக்கு பதிவு செய்து மேல்சங்கம் காவல்துறையினர் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டு சோதனை சாவடியில் இதுபோன்று மது பாக்கெட்டுகளை பறிமுதல் செய்தது இதுவே முதல் முறையாகும்.